தெரியும், கிட்டத்தில் பெரிய ஒரு வெட்டிங் நடந்துச்சு. அங்கே அவங்க கட்டின சாரி தான் இது. இந்த சாமான் நாங்கள் கொடுக்க போகிறோம் 1900 ரூபாய்க்கு. சும்மா பொய்க்கெல்லாம் சொல்லியே மாற்றல. இன்னைக்கு இதுதான் சாமான், நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா வியூ பண்ணி பாருங்கள் கஸ்டமர்.
1900
இது எந்த ஃபோன் நம்பரை நீங்கள் அதில் கொடுங்க.
கொடுங்க. ஆ
என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்கு பேசட்டும். வடிவா.
பேச
இந்த மாதிரி பட்டு லெஹங்கா, இதுதான் பட்டு லெஹங்கான்னு சொல்கிறது. இதில்
உடுத்தா என்ன மாதிரி இருக்குமே?
ஒரு 2000 பீஸ் மட்டுக்கு வரும். அதில் விலை இது 15,000 அந்த மாதிரிலாம் போன சாமான். இது வரும் உங்களுக்கு 9500க்கு இந்த பட்டு லெஹங்கா தரலாம். வா கொஞ்சம் காட்டுங்க. எல்லாம் batik house coat material expensive price போட்டிருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் 1000 ரூபாய்க்கு ரெண்டு தர போகிறது இந்த ஐட்டம். நாங்கள் புதுனமாக என்ன வேறு ஹவுஸ் கோட் மெட்டீரியல் 750 ரூபாய் தானே 500 ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். இந்த ஐட்டத்தை நல்லா தெளிவாக வழங்கிக்கோங்க. 5000க்கு சாமான் வாங்குகிற கஸ்டமருக்கு 1000 ரூபாய்க்கு 4 சரம் கொடுக்குறோம். அதில் புது டிசைன் எல்லாம் இப்போ கொண்டு வந்திருக்கோம். லேங்காவும் இருக்குது. இது எல்லாமே வெறும் 4900 ரூபா. அழகாக வெட்டிங் வாங்கி கொடுக்குறாக்கள் எல்லாமே செஞ்சு கொள்ளலாம். இது போடுங்க.
இது 1500.
1500க்கு இந்த சாரி கொடுக்க போகிறோம்.
ம் ம் ம்
தம்பி எங்கே எல்லாம் ஈவினிங் வந்ததாகும் ஃபுல்லாக கஸ்டமர் இருக்கின்றோடு காத்துக்கு இருந்த.
எங்கே அண்ணன் மனுஷன் கலெக்ஷன் எடுக்கிற இல்லையா?
அஸ்ஸலாமு அலைக்கும் அலாம், எப்படி?
வலைக்கும் முஸ்லாம். எங்கே இது கஸ்டமர் ஓயிரமாயும் இல்லை. அதான் உங்களோட அந்த டிசைன் எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு
இல்லை கஸ்டமர் இப்போ குறைஞ்சி அன்னைக்கு ஃபுல்லாக. இப்போ டிசைன் இல்லை, இது எப்படின்னா எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு வச்சிருக்காங்க ஃபுல்லாக. இப்போ சித்திரைக்கு இன்ஷா அல்லாஹ் இன்னும் 3 நாள் தானே இதுக்கு.
ஆ
அப்போ இதெல்லாமே சித்திரை சிங்கள கஸ்டமர் எல்லாம் நிறைய வராங்க.
வர
இப்போ உவனை, அம்பாறை, தெய்யத்தை கண்டி அப்படி இப்படின்ட்டு இது எல்லாமே நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் 15% இதில் ஆஃபர் உண்டு.
இந்த ஃப்ளோர் ஃபுல்லாக.
இது ஃபுல்லாக இந்த ஃப்ளோர் ஃபுல்லாக 3 நாளைக்கு இல்லை, 3 நாளைக்கு கொடுத்து செட் ஆக போகிறல.
ஆ ம்
இது எப்படின்டா செய்யணும்? வெளியூர் கஸ்டமர் எல்லாம் இப்போ வருது தானே, நிறைய கால் பண்ணாங்க, எல்லாம் கேட்டாங்க.
வர வருது வருது வருது.
இப்போ நாம் இதை எப்படின்டா செய்யணும்?
ம்
இன்ஷா அல்லாஹ் இந்த 4ஆம் மாதம் 30ஆம் தேதி வரையும் என்ன முன்னுக்கு லீவ் எல்லாம் பேக்கி தானே, தூரம் இருந்து நிறைய இப்போ உங்களோட அண்டே வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நிறைய வந்த கஸ்டமர் வந்தோன்னே நாங்களும் இன்னும் ஸ்டாக்கெல்லாம் கூட்டிக்கோம்.
ம் வர ம்
கூட்டினதால் இப்போ 4ஆம் மாதம் 30ஆம் தேதி வரையும் இப்போ என்ன ஆஃபர் சொல்லப்படுதோ அது எல்லாமே செய்வோம்.
இந்த ஃப்ளோர்
அதில் பொய் உண்மைங்கிற விஷயமெல்லாம் தானே 100க்கு 100% எல்லாமே அழகாக செய்கிறோம். எந்த ஃபோன் நம்பரை நீங்கள் அதில் கொடுங்க.
கொடுங்க. ஆ
என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்கு பேசட்டும் வடிவா, சரிதானே?
பேச சரி.
அப்போ நம்ம அதோட
அப்போ இது முபாரக் டெக்ஸ்டைலுக்குள்ள கடைசி ஃப்ளோர். இப்போ அப்படி இதுக்குள்ளே தான் ஃபுல்லாக உங்களுக்கு 15% தர போகிறாங்க ஃபுல்லாக.
இதில் 15% ஃபுல்லாக இதில் இருக்கிற எல்லா ஐட்டமும் இருக்குது.
ஓ ரைட். இப்போ நாங்கள் அப்படியே கீழே போவோம். உங்களுக்கு ஆச்சரியம் அப்படியே காத்துட்டு இருக்குது. வாங்க அப்படியே தொடர்ந்து.
இது வந்து
ரைட்
நம்மளோட சாரி ஃப்ளோர்.
ரைட்.
இதில் ஃபுல்லாக எல்லா வகையான சாரிகளும் இருக்கு.
சாரி எலுமிரிக்கி. ரைட்.
நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நினைக்கிற சாரீஸ்
ம் ரைட். இப்போ இந்த இடத்துல நீங்கள் பேல் பார்த்துருக்க மாட்டீங்க.
இந்த
இப்போ எல்லாம் உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி ஃபுல்லாகவே என்ன செஞ்சிருக்கு செட் பண்ணிருக்கு.
வாங்க அஷ்ரஃப்,
அடுத்தது என்ன விஷயம்ண்டா, அந்த நான் பார்த்து பார்த்துருந்த கஸ்டமர்ஸ் ஓயிற மாதிரி இல்லை. 11 மணி டைம். இந்த இடத்துல நான் பிரித்த மாதிரி கிடக்கு, கொஞ்சம் அடிக்கிற மாதிரி கிடக்கு, அரவாசரவா கிழிச்ச மாதிரி.
இந்த இருக்கிற சாரி கொஞ்சம் இருங்க. இது இந்த இருக்கிற சாரி எல்லாமே
அந்த இந்த ஃபுல் பின்னுக்கும் பாருங்க, அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாக என்ன செஞ்சிருக்கு, அடிக்கிறீங்க.
நீங்களும் வெட்டுங்களேன். கத்திரி எடுத்து ஆளுக்கு ஒன்று வெட்டுங்களேன். நீங்கள் அதை வெட்டுங்க, எல்லாம் வெட்டுங்களேன்.
எல்லாமே வந்து ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமான விதவிதமான சாரீஸ் தான் இருக்குது. நிறைய ஐட்டங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம். வெட்டிங் சாரியிலேருந்து, கல்யாணியிலேருந்து, பட்டுலேருந்து சகல விதமான சாரிகளும் உங்களுக்கு இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கு, அடிக்கப்பட்டிருக்குது.
கத்திரி எடு மட்டும் என்ன
அதே மாதிரி இந்த செக்ஷன்லேயே உங்களுக்கு நாங்கள் காட்டுவோம். இப்போ என்னன்னு சொன்னால் சாரி செக்ஷனுக்குள்ளே உங்களுக்கு ஆஃபர் வழங்கப்பட போகிறது.
எல்லாம் வெட்டுங்க. டை
என்ன நைட் என்னென்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிற விஷயத்தை பார்ப்போம். ரைட், விஷயத்தை சொல்லாமல் நம்ம வெட்டி பட்டுட்டே இருக்கு, என்னென்னு சொல்லுவோம்.
இல்லை, நம்ம இதெல்லாம் சொல்லுவோம். இது என்னண்டா, இந்த இருக்கிற ஐட்டம் எல்லாமே இந்த சாரி எல்லாம் நாங்கள் கொடுக்க போகிறது இப்படி தானே.
ரைட்,
நாங்கள் பழசி, அடுத்தது இந்தியாவில் ஸ்டாக் லொட்டாய்க்கிறது, அடுத்தது புழுதி மணக்கிறது, இதெல்லாம் கொண்டாந்து போட்டு விற்கிறதில்ல. ஏன்னா நம்மகிட்ட வாரதெல்லாம் முபாரக் டெக்ஸ்டைல் ஜெனிவின் கஸ்டமர் வாரதெல்லாம். அப்போ குவாலிட்டி எல்லாம் தரமாக இருக்கணும். இந்த சாமான் நாங்கள் கொடுக்க போகிறோம் 1900 ரூபாய்க்கு. சும்மா பொய்க்கலாம் சொல்லியே மாற்றல. இன்னைக்கு இதுதான் சாமான், நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா வியூ பண்ணி பாருங்கள் கஸ்டமர்.
1900,
இதை நினைக்கிற சாரி வெறும் 1900 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இந்த தரமான சாரி.
1900,
இதை கொஞ்சம் கொட்டுங்க தம்பி. இதை கொட்டி மாட்டேன், போடும் ஃபுல்லாக கொட்டுங்க. கொடுக்க போகிறோம். இதில் மொத்தம் 12 பேல் இருக்கு. 12 பேல் 150 படி 12 பேல் முடியும் மட்டும் 1900. 4ஆம் மாதம் 30ஆம் தேதி மாதிரி அங்கே தள்ளி போடுங்க மட்டே.
12 பேர், 150 பேலா 12 பேலா?
12 பேல். இதில் ஒவ்வொரு டிசைன்லேயும் 12 12 பேல் இருக்கு.
12 பேர். இதில் 12 12 பேல் இருக்கு ஒரு டிசைன்ல. இந்த சாரி 1900 கொடுக்க போறீங்க.
1900 ரூபா இது.
அதே ப்ரைஸ் தான் அது வருமா இல்லை அது என்ன மாதிரி?
இல்லை, அது வேறு ஒன்னோட காட்டுவோம் வடிவா.
அது வேறு. ரைட் ரைட்.
இது இது பயமில்லாம் விட்டுங்க பிரதர். இதில் இந்த ஐட்டம் ஏன்னா தூரம் இருந்து கஸ்டமர்லாம் நிறைய கால் பண்ணுறேன். நீங்கள் 13ஆம் தேதியோட இந்த ஆஃபரை முடிச்சிங்கண்டா நாங்கள் தூரம் ஏன்னா அன்றைக்கு நீங்கள் போட்ட வியூவர்ஸ் எல்லாமே தூரம் இருந்து வந்த குருநாகல் அழகா கிளம்புலேருந்து கூட வந்த மோதிரையில் மறு அங்கே இதெல்லாம் நிறைய வந்தாங்க கஸ்டமர்.
ம் ம் ம்
இது கொடுக்க போகிறோம் 1500க்கு இந்த சாரி. இதை இதை கொட்டுங்க. இதில் ஃபுல்லாக 1500க்கு இந்த சாரி கொட்டிவிடுங்க. தங்களை போடுங்க மட்டை. இதெல்லாம் மட்டை எங்களுக்கு போடுங்க.
இது 1500.
1500க்கு இந்த சாரி கொடுக்க போகிறோம்.
ம் ம் ம்
இதானே இது எல்லாம் ஃப்ரெஷ் சாமான். அங்கே விற்று மிச்சம் அது எல்லாம் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. அந்த அருகி குவாலிட்டியாக இந்த அருகி இதுவும் 1500.
1500 ஐட்டம்.
இந்த இதை காட்டுங்க.
அதுவும் 1500.
எல்லாம் 1500 சாரி. மற்றது என்ன இருக்கிறது, அழகான சாரி. இதுதான் இப்போ லேட்டஸ்ட் கலர். சரியா? இந்த சாரி அதை போடுங்க, அங்கே போட்டுவிட்டு வா, இதில் ஏறி இதை கொட்டுங்க. இது 1900 ரூபா கொடுப்போம் இந்த சாரி. வியூ பண்ணி பாருங்கள்.
1900.
இதெல்லாம் கொஞ்சம் ஏறுங்க பிரதர்.
1900.
சாரி 1900 ரூபா.
1900. 1900.
அதை பாருங்கள். அழகாக இந்த ஃபோன் நம்பரை கொடுங்க. என்ன ப்ராப்ளமோ ஏண்டா சிலர் வந்து நாங்கள் கஸ்டமருக்கு தான் இந்த ஆஃபரை கொடுக்குறோம்.
ம்.
சிலர் வந்து பிஸ்னஸுக்கு வந்து அவ சரம் ஆஃபர் போட்டதெல்லாம் 500 சரமானம் 300 சரமானம் உண்டு.
ஆ
அப்போ நாங்கள் கஸ்டமருக்கு தான் அந்த பெனிஃபிட்டை கொடுக்கோம் ஒரு சந்தோஷத்தில்.
ஆ ஆ.
அப்போ அதே நாங்கள் ஹோல்சேல் செய்யலை. அது ஹோல்சேல் எங்கள்கிட்ட வேறு யூனிட் ஒன்றுக்கு நாங்கள் ப்ரோ பேசிக்கொள்வோம்.
ரைட்.
இப்போ நம்ம இந்த இதை கொடுப்போம்.
இது எல்லாமே வந்து கஸ்டமருக்கு தான்.
இது 1900 ரூபா, அது 1500 ரூபா, அது 1900 ரூபா. இதில் இந்த கலர் செட், இது சாமான், இது புது கலர் செட்.
ரைட்.
அதுக்கு பிறகு இந்த ஐட்டம் இருக்கு, இதையும் கொட்டுங்க. இப்படி கொட்டுங்க தம்பி, அப்படி சைட்டை அப்படியே வைத்து கொட்டுங்க. நீங்கள் அதை கொட்டுங்க. இந்த இருக்கு, இதுவும் 1900 ரூபா கொடுப்போம் சாமான்.
1900.
ஆ, அடுத்து அதை கொட்டுங்க.
என்ன எரிஞ்ச ஒன்று நினைச்சிக்காங்க, எடுத்த ஃபுல்லாக சாரி குட்டி பட்டிருக்கி நடந்து போய்க்கல, அதுக்காண்டி தான்.
இதை கொஞ்சம் தான், இதை கொட்டுங்க.
வேறு மற்றபடி ஒன்றும் இல்லை.
இதை தாங்க, அதை தாங்க, மட்டை அஞ்சலை போட்டுருங்க.
இது இதையா? ஆ மாட்டே.
மற்ற அதை போடுங்க, அங்கால தள்ளி போடுங்க. இந்த இருக்கு, இது 1400 ரூபாய்க்கு கொடுப்போம் இந்த சாரி.
ஆ. இது 1400.
ப்ளவுஸ் பீஸும் இருக்கு, காட்டுங்க. இந்த சாரி ப்ளவுஸ் பீஸ் இதில் இருக்குது, ப்ளவுஸ் பீஸ்.
ஓ,
இது சாரி கலர். இது ஒரு ஒரு சாரி 1400.
இந்த blouse
Blouse piece aari work பண்ணிருக்கு.
ஆரி ஒர்க் பண்ணது 1400.
ரைட், அதுக்கு கொஞ்சம் பாருங்கள், புழுதி மணக்குதாண்டு. அதான் கொஞ்சம் பாருங்களேன், நீங்கள் மோந்து பாருங்கள், புழுதி மணக்குதா புதுசு மணக்குதாண்டு. இதெல்லாம் தெரியும். யாரும் நாங்கள் போய் அது இதெல்லாம் செய்யணும், உண்மையாக உண்மைக்கு உண்மையாக செய்யணும் இந்த விஷயங்கள் செய்ய போகக்குள்ள.
ரைட்.
அடுத்தது அங்கே கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க, இதை எடுங்க, கொஞ்சம் தான் நீங்கள் அதை விட்டுங்க பண்ணி வைக்கிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த சாரி உங்களுக்கு தெரியும், கிட்டத்தில் பெரிய ஒரு வெட்டிங் நடந்துச்சு. அங்கே அவங்க கட்டின சாரி தான் இது.
ம்.
அதில் இப்போ லேட்டஸ்ட் சாரி. இந்த சாரி வரும் 2900 ரூபாய்க்கு இந்த சாரி கொடுக்க போகிறோம். 2900.
900. ம்.
இந்த சாரியில் பேர் நறுக்கி கொஞ்சம் வியூ பண்ணி காட்டுங்க. இந்த பேரை நாங்கள் இப்போ சொல்லலை, அப்போ நீங்களும் பார்த்துருப்பீங்க.
இதை நாங்கள் சொல்லல,
அந்த சாரி தான் இது. நிறைய குவாலிட்டி நிறைய தம்பிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அழகா அப்படி அழகான சாரி.
பொன்னாட மாதிரி இருக்கு.
இதெல்லாம் நாங்கள் செய்கிறது தான். எல்லாம் கூச்சப்படுவார்னு கஸ்டமர் குறையும் வந்து பார்த்துக்கிருந்தோம். கஸ்டமர் இப்போ தான் குறைஞ்சி. இதில் எங்கள்கிட்ட ஒரு 10 பேர் சாமான் இருக்குது. இது உங்களுக்கு வரும் 2900 ரூபா தாரம் வித் ப்ளவுஸ் பீஸ் சாரி. வா, இது ப்ளவுஸ் பீஸ் இருக்கா காட்டுங்க. ப்ளவுஸ் பீஸ் இதில் அழகான கலர் இருக்கு.
மாதிரி அது தூக்கி போடுங்க. இந்த இதில் கலர், அதிலே கலர் இதில் கலரை பாருங்க.
வேறு கலர்,
கலர் ரெண்டும் தூக்கி இப்படி கொட்டுங்க. ரெண்டும் பிடிங்களா, தூக்கி கொட்டுங்க. கலர் இது ஃபுல்லாகவே 2900.
வேறு வேறு கலரும் இருக்கேனே.
ஆ ஆ அதை எடுங்க. இது 2900. இதே போல் எங்கள்கிட்ட அங்கே லெஹங்கா செக்ஷன்லேயும் லெஹங்காவும் ஆஃபர் கொடுப்போம்.
ரைட்
அது விலை கூடிய லெஹங்காவை 4900 ரூபாய்க்கு கொடுப்போம்.
தம்பி வாங்க அப்படியே.
இதில் எல்லா வகையான ஐட்டங்களும் இருக்குது. இப்போ கஸ்டமர் எல்லாம் குறைஞ்ச டைம், நல்ல டைம்.
ஆ
இதில் நாங்கள்
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மற்ற மற்ற லெஹங்கா எல்லாமே இருக்குது. வெட்டிங்லேருந்து மற்ற எதுக்கு வேணும்னு சொன்னாலும் உங்களுக்கு நல்ல ஹை ப்ரைஸ்லேருந்து நல்ல ஹை லெஹங்காவிலேருந்து உங்களுக்கு உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரிலேருந்து எல்லாமே பார்க்கலாம்.
ஃபுல்லாக பேக்க கிளி நாய்க்கிற ஃபுல்லாகவே நாங்கள் இந்த லெஹங்காவெல்லாம் வேண்டிய மாதிரிக்கு எங்கள்கிட்ட பட்டு லெஹங்காவும் இருக்குது, இந்த ஒர்க் லெஹங்காவும் இருக்குது.
ரைட்.
இது எல்லாமே வெறும் 4900 ரூபா.
ம்
அழகாக வெட்டிங் வாங்கி கொடுக்குறாக்கள் எல்லாமே செஞ்சு கொள்ளலாம். அதே 4900 ரூபா.
4900.
அதே மாதிரி அதையும் கொட்டுங்க, இதில் கொட்டுங்க. எல்லாமே 4900 ரூபா.
4900.
4900 ரூபா. அதையும் கொட்டுங்க, கொட்டிடுங்க. இது மாதிரி எங்கிட்ட மொத்தம் ஒரு 30 பேக், இதே மாதிரி மொத்தம் 30 பேக்கில் சாமான் இருக்குது.
ம்
இதில் 3 பேக் கொட்டிருக்கோம். எல்லாம் 4900 ரூபா.
ம்
எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் கூட விலை கூட அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம் 4900.
4900. அதே மாதிரி பட்டு லெஹங்கா எங்கள்கிட்ட இதில் நாளைக்கு வந்துடும்.
ம் ம்
இந்த மாதிரி பட்டு லெஹங்கா, இதுதான் பட்டு லெஹங்கான்னு சொல்கிறது. இதில்
உடுத்தா என்ன மாதிரி இருக்குமேனே?
ஒரு 2000 பீஸ் மட்டுக்கு வரும். அதில் விலை இது 15,000 அந்த மாதிரிலாம் போன சாமான். இது வரும் உங்களுக்கு 9500க்கு இந்த பட்டு லெஹங்கா தரலாம். வா கொஞ்சம் காட்டுங்க. இதில் கொஞ்சம் இந்த விலை எங்கே படுறது?
9500.
9500க்கு இந்த பட்டு லெஹங்கா உங்களுக்கு நல்ல நல்ல கலர்லாம் இருக்கு.
ம்
நாளைக்கு இதில் ஃபுல்லாகவே வந்துடும் எல்லாமே. இப்போ இன்றைக்கி சாமான் இதில் ஃபுல்லாகவே கிளியர் பண்ணி எல்லாம் வந்துடும்.
கீழே எல்லாம் வந்து இந்த டிசைனில் வரும்.
வந்தோன்னா இப்போ அதில் எடுத்துக்கொள்ளலாம். இதில் 9500க்கு இதில் ஸ்டோன் பிடிச்சது, ஸ்டோன் இல்லாதது எல்லாமே இருக்குது.
ம்
எல்லாமே அந்த ப்ரைஸுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
9500 ரூபா.
9500 ரூபா.
ம்
அதே மாதிரி வெட்டிங் ஐட்டம் எல்லாம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாம் நம்ம இதெல்லாம் காட்டுறோம். நம்ம அழகாக அப்படியே போய் கீழே போயிட்டு சில்ட்ரன் ஐட்டம் இருக்குது.
நாளைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செக்ஷனில் சொன்ன விலையில் சாரி எழுதிக்கும் எடுத்தீங்கன்னா சரி. இப்போ இது நாம ஆக மேலே பார்த்து போட்டு அடுத்த ஃப்ளோர் பார்த்து போட்டு இப்போ அதுக்கு அடுத்த ஃப்ளோர் நாம் போயிட்டு இருக்கோம். ரைட். அப்படியே கடைசி மறக்காம கொமாண்ட் அடிங்க, எத்தனை ஃப்ளோர் இருக்குது, என்னென்ன ஃப்ளோரில் என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொமாண்ட் அடிச்சிருங்க.
நிறைய இதெல்லாம் சில்ட்ரன் ஐட்டம்.
ரைட். ஆ
சில்ட்ரன் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்கும் எங்களோட இந்த மொத்தமே அப்படியே நாங்கள் சொன்ன மாதிரி என்ன மாற்றமும் இல்லாமல் சில்ட்ரன் ஐட்டம் எல்லாம் தம்பி 30ஆம் தேதிக்குள்ளே நம்ம மொத்த சில்ட்ரன் ஐட்டத்துக்கு 15% டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
வாங்க. ம் ம் தம்பி
15% அழகாக டிஸ்கவுண்ட் கொடுப்போம். அப்போ அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும்.
15,000. ம் ரைட்.
சில்ட்ரன் ஐட்டம் ஃபுல்லாக அதில் இருக்குது, அங்கே இருக்குது.
இங்கே அப்படியே இருக்கு, அப்படியே சுற்றி சுற்றி வரலாம்.
அப்படியே அப்படியே வாங்க, அப்படியே சுற்றி அதுக்குள்ளே எல்லாமே இருக்குது.
அப்படியே அதுக்குள்ள அதெல்லாம் இருக்கு.
இப்படியே வாங்க.
ம்
தம்பி எல்லா ஐட்டமும் நாளைக்கு 15% டிஸ்கவுண்ட் கொடுங்க தம்பி. நினைக்கிற எல்லா இம்போர்ட்டட் ஐட்டம், நினைக்கிற எல்லா சாமானும் அப்படியே வாங்க.
ரைட், இந்த இருக்குது ஃபுல்லாக. இப்போ நம்ம அடுத்த ஃப்ளோர் பார்த்துட்டு அதை அப்படியே கண்டினியூ பண்ணி நாம் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அதுக்கு அடுத்த ஃப்ளோருக்கு போகிறோம். ரைட், வாங்க.
இதில் டெனிமில் இருக்கிற எல்லா வெரைட்டியும் இதில் இருக்குது. மற்ற ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டாண்டர்டாக இருக்கிற இந்த மாதிரி ஆஃபீஸ் ப்ளவுஸ், மற்றது இந்த மாதிரி அந்த மாதிரி பெச் டெனிம் எல்லா ஐட்டங்களும் இதில் இருக்குது.
இங்கே இதை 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 கொஞ்சம் காட்டுங்க. இப்போ இதெல்லாம் வடிவா செஞ்சு செக்ஷன்
டெனிமில் மட்டும் வெரைட்டி இருக்கீங்க.
ஆ
குறைஞ்சது ஒரு 40 வெரைட்டி இருக்குது. 40 வெரைட்டி, அதில் சைஸ் இருக்குது. அந்த மாதிரி ஐட்டம் இதில்
வித்தியாசமான ஒரு மேச்சன்டைசிங் அறிக்கணும் ஃபுல்லாக.
கொஞ்சம் கொஞ்சம் வாங்க. இதை கொஞ்சம் பாருங்கள். இதுலேயும் எங்களுக்கு அந்த வார இதுக்கு கிஃப்ட் கொடுக்குறதுக்கெல்லாம் வருவாங்க.
வா ஓடியா.
ஹவுஸ் கோட் மெட்டீரியலை நாங்கள் 1000 ரூபாய்க்கு ரெண்டு கொடுப்போம். 1000 ரூபாய்க்கு ரெண்டு.
ரெண்டு.
நீங்கள் இப்போ அதுவும் ஹவுஸ் கோட் மெட்டீரியல் எங்கே போனாலே பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் batik house coat material expensive price போட்டிருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் 1000 ரூபாய்க்கு ரெண்டு தர போகிறது இந்த ஐட்டம். நாங்கள் புதுனமாக என்ன வேறு ஹவுஸ் கோட் மெட்டீரியல் 750 ரூபாய் தானே 500 ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். இந்த ஐட்டத்தை விரித்து காட்டுங்க. இந்த மாதிரி ஐட்டத்தை தான் நான் உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு ரெண்டு தர போகிறோம். இது ஒரு பீஸ் எவ்வளோ என்ன விலைங்கிறதெல்லாம் உங்களுக்கு உண்மை வழங்கும். அடுத்தது இதை மோந்து பாருங்கள், புதுசாக என்ன எல்லாமே இதில் புது புது டிசைன் இருக்குது. நிறைய டிசைனை காட்டுது. இதெல்லாம் இந்த இடத்துலையே வச்சுருப்பாங்க, அடுக்கி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் கஸ்டமருக்கு தான் இதை கொடுப்பாங்க. இது ஹோல்சேல் இல்லை.
இது 1000 ரூபாய்க்கு ரெண்டு.
1000 ரூபாய்க்கு ரெண்டு பீஸ், ரெண்டு பீஸ் இந்த ஐட்டமாக.
ஆ
அங்கே இருக்கிற அந்த பழைய புண்ணாக்கு இல்லை, இந்த சாமான் ஐட்டம் என்னென்னு பாருங்கள்.
ம் சரி.
இந்த பிரித்து காட்டுங்க, ஓப்பனாக பிரித்து காட்டுங்க. ஒன்று உடைங்க, நீங்கள் ஒன்று உடைங்க தம்பி. உடைச்சி இது ஓப்பன் பண்ணுங்கள். 3 மீட்டர் குறையாம இருக்கும், தெளிவாக இருக்கும், அழகாக. ரைட், அதை தான் விரிக்க போகிறோம். சரிதானே? நாங்களை போடுவோம். இந்த இஞ்சால எடுங்க. திருப்பி இதில் இந்த ஒரு பேல் மட்டும் இல்லை, எங்கள்கிட்ட ஒரு 40 பேல் மட்டுக்கு இதில் இருக்குது. 40 பேல் முடியும் மட்டும் கொடுப்போம். இன்ஷா அல்லாஹ் 4ஆம் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே இதை கேட்கலாம். இதை அவ்வளோ கேட்கலாம். இதையெல்லாம் செய்கிற காரணம் என்னென்னா, வெளியூர் கஸ்டமர்லாம் இந்த ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸுக்கு வரப்போகிறாங்க. நிறைய பார்த்துருக்காங்க, ஆசையோடு இருக்காங்க, லீவு இருக்குது. அதில் குவாலிட்டியான சாமானை நாங்கள் தரமாக கொடுக்கும்போதோ இன்ஷா அல்லாஹ் முபாரக் டெக்ஸ்டைல் அவங்களோட உள்ளத்தில் பதியணுன்றதான் நோக்கம், வேறு எந்த நோக்கமும் இல்லை அவங்களுக்கு. அதே மாதிரி இந்த சல்வார் மெட்டீரியலும் 2250 ரூபா, 2000 ரூபா வெளியில் விற்கிற ஐட்டங்கள் நாங்களும் 1850 ரூபா விற்ற ஐட்டம் தான்.
வெறும் 990 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இது உண்மைதானாண்டு பாருங்கள். 990 ரூபாய்க்கு இந்த ஃப்ரெஷ் சாமான் இதில் இருக்கிற ஐட்டங்கள் வெறும் 990 ரூபா. இந்த அருகி இதில் எல்லா கலரும் எல்லா டிசைனும் இதில் இருக்குது. இதில் வேறு வேறு டிசைன் எல்லாம் அடுத்தடுத்த பேலில் எல்லாமே இருக்குது. எல்லா ஐட்டமும் இது அங்கே தான் இருக்கும்.
எவ்வளோ இது? 900,
வெறும் 990 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். 990 ரூபா பொருள் இல்லை எல்லாம்.
ஓ ஆ கொடுக்க.
இதை நாங்கள் கொடுக்க போகிற அந்த விலைக்கு.
ம் ம் அது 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 தெரியும் தானே உங்களுக்கு? அது அந்த ஐட்டம் வெளியில் எவ்வளோ போகுதுன்னு தெரியும் தானே?
இதுவும் அதில் வேறு வேறு டிசைன் இருக்குது. டிசைனுக்கு விலை இல்லை. நாங்கள் எல்லா மெட்டீரியலையும் எல்லா இதில் ஒரு 6 பிராண்ட் இருக்குது. எல்லா பிராண்டுமே நாங்கள் 990 ரூபாய்க்கு இன்ஷா அல்லாஹ் எங்களோட கஸ்டமர் தூரத்து கஸ்டமர்லாம் வர போகிறாங்க. எங்களோட ஊர் கஸ்டமர் வருவாங்க, அயல் கிராமத்து கஸ்டமர் வருவாங்க. மொத்த பேருக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். அதில் பிளாக் பியூட்டி மட்டும் இல்லை, நைக்கிற கலர் எல்லாமே இருக்குது. இது வெளியே எடுங்க, வெஞ்சால குமிச்சு போடும், வெரைட்டி வெரைட்டியாக போடும். இந்த இந்த மாதிரி வரும். என்ன சரி சேவிஸ் பிரேக் என்ன சரி அவங்களுக்கு விளங்காத்தன்மையால் ஸ்டாஃப்கள் அப்படி இப்படி கொஞ்சம் தெரியாதா, கொஞ்சம் க்ரௌடுகள் பகலையில் நிறைய க்ரௌட் வருது. பிறகுள்ள தான் இந்த மாதிரி காட்டுங்க. இப்படி கும்பமெல்லாம் குமிஞ்சிருக்கும். அந்த டைமில் மனக்கசப்புகள் அப்படி இப்படி பண்ணுக்காங்க. அப்படியும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொன்னால் என்ன நம்பர் அலாம் போடுவார். நன்றாலும் நீங்கள் பேசிக்கொள்ளுங்க சந்தோஷமாக. இதெல்லாம் 990 ரூபா தான், என்ன மாற்றமும் இல்லை. சரிதானே? இதுக்கேற்ற மாதிரி செஞ்சு கொள்ளுங்க. அடுத்தது இன்னும் ஒரு விஷயம் உண்டு. இது ஒரு புதுனமான ஒரு விஷயம்தான். ஹவுஸ் கோட் தச்சது எப்படின்னா எங்களோட சகோதர கஸ்டமர்கள் நிறைய வருவாங்க. இங்கே வந்தோடனே இது தச்சிரிக்கி ஹவுஸ் கோட். இது எப்படின்னா 1500 ரூபாய்க்கு 2 பீஸ் வாங்கி கொள்ளலாம். நீங்கள் 1500 ரூபாய்க்கு 2 பீஸ் வாங்கலாம். இது சைஸை பாருங்கள், 3 மீட்டர்லேயே தச்சது. நிறைய 3 மீட்டர்லேயே லோங்காக தச்சிருக்கி. 1500 ரூபாய்க்கு 2 பீஸ். இதுலேயும் தேவையான அளவுக்கு எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்கு, வாங்கி கொள்ளலாம். திருப்பி அப்படியே வந்தீங்கண்டா இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் வாங்கி கொள்ளலாம். இது இங்க பாருங்க, இது வாங்க தம்பி,
பாயெல்லாம் கொஞ்சம் அப்படியே காட்டுங்க.
கொஞ்சம் காட்டுங்க.
இதெல்லாம் அப்படியே
இப்போ இதெல்லாம் எங்களோட ஷல்வார் ஏரியா. ஷல்வார் ஏரியாவில் நிறைய ஐட்டங்கள் இருக்கி. கொஞ்சம் வாங்கலாம். இதை கொட்டுங்க தம்பி, இதை கொஞ்சம் காட்டுங்க. இது நல்லா வழங்கிக் கொள்ளுங்க. 12,000 with shalwar, side open shalwar. இதில் எல்லாம் அதையும் கொட்டுங்க, எல்லாம் கொட்டுங்க. நாங்கள் வெறும் 4900 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இதில் உண்மை என்னண்டா, இதில் எங்கிட்ட இருக்கிற ஸ்டாக் 2000 பீஸ் தான் இருக்குது. இந்த 2000 பீஸ் முடியும் மட்டும் கொடுப்போம். நான் விளங்கிக் கொள்ளுங்க. இந்த இருக்கிறது தான் இதில் மீடியம் டு XXL size இருக்குது. இதில் 4XL 5XL உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் கவுண்டரில் வாங்க வேண்டி வரும். அதுக்குரிய ப்ரைஸை நீங்கள் கொடுக்க வேண்டி வரும். இது மீடியம் டு XXL வெறும் 4900 ரூபா தரோம். அதையும் கொட்டுங்க தம்பி, 4900 ரூபாய்க்கு தரோம்.
900 2000 பீஸ்
அதில் தம்பி அதில் ஒன்றை விரிச்சு காட்டுங்க, அந்த ஒன்றை ஓப்பன் பண்ணுங்க.
நீங்கள் அந்த ராகமாக ஓப்பன் பண்ணி இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணுங்கள் ப்ரோ. ஓப்பன் பண்ணி காட்டுங்க. சும்மா இங்கே முன்னுக்கு ஓப்பன் பண்ணுங்கள். அது ஷோலை காட்டுங்க. ஷோலை ஃபுல்லாக விரிங்க. நிறைய பெரிய ஷோல். ஜீன்ஸும் அதே துணியில் இருக்கு, பப்ளினில் இல்லாமல் அதே துணியில் இருக்கு. வெறும் 4900 ரூபாய்க்கு முபாரக் டெக்ஸ்டைலில் உங்களுக்கு தரோம். இது இவ்வளவு தான் உண்மை. அடுத்த விஷயம் என்னென்னா, நாங்கள் டொப்பண்டு அழகாக காட்டினோம்.
மீடியம் to double XL.
ஷுவாத் பிரதர் அந்த இதில் வீடியோவில் காட்டினோம். அது ஃபுல்லாகவே எங்களுக்கு ஒரு 7000 பீஸ் மட்டுக்கு சாமான் விற்றுச்சு. இன்னும் எங்கள்கிட்ட 6000 பீஸ் சாமான் இருக்கு. அந்த டொப் தான் இது. அது நிறைய கஸ்டமரே மிச்சம் சந்தோஷப்பட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களோட ஃபேமிலியில் உள்ள ஆட்களை அனுப்புகிறாங்க. அதில் உண்மை என்னென்னா, ஒரு டொப் 5000 ரூபாயோட டொப்பை 3 டொப் 5000 ரூபா கொடுக்குறோம். இதில் வாங்கின ஆட்கள் அவ்வளோ பேரும் சந்தோஷப்படுறீங்க. இன்னும் வாரீங்க, ஃபேமிலியை கூட்டிக்காரீங்க, பைக்கில் வாரீங்க, வண்டியில் வாரீங்க, எல்லாம் வாரீங்க. இதுதான் சாமான். இதையும் எல்லா சைஸும் இருக்குது. இதில் இருக்கிற சைஸ் வந்து கோவிச்சு கொள்ளாதங்க. Medium, large, XL, double XL. அந்த size double XL, medium, large, XL, double XL. இதில் வேண்டிய அளவுக்கு வேண்டிய கலர் எங்கிட்ட இன்னும் 7000 பீஸ் இருக்கு. இதில் அழகாக தேவையை அழகாக அவதிப்பட தேவையில்லை. நீங்கள் 4ஆம் மாதம் 30ஆம் தேதி மட்டுக்கு நாங்கள் இந்த இதை ஆஃபரை செஞ்சிருக்கோம். இதெல்லாம் செய்கிற நோக்கம் இந்த மாதிரியான நல்ல சாமான்களை தந்து கஸ்டமர் ஆகி கொண்டா இதில் இன்னும் நிறைய எங்களோட ஸ்டாஃப்களை கூட்டிக் கொள்ளலாம். அதே போல் நிறைய பெனிஃபிட் அடையலாம். கொட்டுங்க தம்பி, கொட்டுங்க. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு கொள்ளலாம். வேற ஒன்றும் இல்லை. இதில் சொல்கிற அவ்வளவும் விஷயங்கள் நடக்குது. அடுத்த விஷயங்கள் சிலர் வந்து பிஸ்னஸுக்குன்னு சொல்லி வந்து போகக்குள்ள சின்ன சின்ன உங்களுக்கு அந்த முரண்பாடான கருத்துக்கள் வரும். ஆகையினால அதை நீங்கள் உங்களோட உண்மைத்தன்மையை அதில் காட்டி அந்த கமெண்ட்ஸ் பண்ண போகக்குள்ள சரியான விஷயமாக செஞ்சீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும் சகோதரர்களே. வேறு ஒன்றும் இல்லை. இதில் நல்ல நிறைய பலன் நீங்களும் அடைஞ்சு கொள்ளுங்கள். அதே மாதிரி எங்களோட இமேஜ்லேயும் நாங்கள் ஒன்று ரெண்டு விஷயத்தை டக்குன்னு காட்டி எங்களோட வீடியோ முடிச்சு கொள்வோம். இமேஜ்
Cut பண்ணு. ரைட். இப்போ முபாரக் டெக்ஸ்டைல் பார்த்தாச்சு. இப்போ நாம் எங்கே போயிட்டு இருக்கோம்னு சொன்னால் முபாரக் இமேஜ் பார்க்குறதுக்கு போயிட்டு இருக்கோம். அப்போ அந்த கீழே டைட்டில்லே ஓ அதுக்காக தான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இருந்தேன்.
அங்கேயும் கஸ்டமர் குறைஞ்சிட்டு அங்கேயும் அப்போ அதுலேயும் காட்டிடலாம் ஃபுல்லாக.
எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் கஸ்டமர் குறை கம்ப்ளீட் ஃபார் மென் அப்படின்னு சொன்னால் ஆண்களுக்கு எல்லாம் இருக்குது.
அதையும் வெட்டிடலாம். அஸ்லாம் வாங்க, நம்மளோட இந்த இது நம்மளோட இந்த டெனிம்
ரைட். இப்போ இதில் என்ன சப்ஜெக்ட் நடக்க போகுது?
இதில் நாங்கள் டெனிம் கொடுத்தோம் தானே.
ரைட்.
அந்த டெனிம் கொடுத்தோன்னே இப்போ அதே கதை தான். கஸ்டமர் நிறைய கேட்குற அந்த டைம் காலத்தையும் கூட்டித்தாங்க. நாங்களும் வாரத்துக்கு இருக்கோம், நாங்களும் வாரம் இல்லையா அப்படி இப்படின்ட்டு. அப்போ என்ன செய்ய போகிறோம்னா 4ஆம் மாதம் 30ஆம் தேதி வரையும் நீடிச்சு ப்ரைஸையும் இப்போ 3 டெனிம் விலையும் குறைக்கிறோம். 8500 ரூபா 3 டெனிமுக்கு. அதே டெனிம் மாந்தாரி பாருங்கள், அதே டெனிம்
8900 ரூபா கொடுத்தது இப்போ 8500 ரூபா.
8500 ரூபா. ப்ரைஸையும் குறை. என்ன சரி பெனிஃபிட் ஒன்று வேணுமே நிறைய இதை.
இந்த வாங்கினாக்க வாங்கி கவலைப்படுவாங்க.
இல்லை, கவலை ஒன்றும் பட மாட்டாங்க. எங்களோட கஸ்டமருக்கு தெரியும் அது. இங்கே எப்படின்டா பழசை கொடுக்குறல, புழுதி மணக்கிறத கொடுக்குறல. எப்படி மச்சான் 5000 ரூபாய்க்கு மூணு டெனிம் கொடுக்கலாமா? கொடுக்கல. உண்மைக்கு உண்மையாக கொடுக்கணும். அதான் 8500 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்க போகிற டெனிம். சரி, குவாலிட்டியாக அந்த வரையிலிருந்து பாருங்கள், எல்லாமே ஃபுல்லாக. அதை கொட்டுங்க மக்கள். அடுத்த அடுத்த டிசைனை காட்டுவோம். அப்படி கொட்டி விட்டா இதை எடுங்க, இதை எடுங்க. அடுத்த இந்த வேலை அப்படியே வெளியில் எடுங்க, அங்கே எடுங்க.
கொட்டி கொட்டி சப்போர்ட் ஒன்று கொடுங்க.
மை கொஞ்சம் பாருங்கள், கலர் செட் கத்தி எடுங்க. மாதிரி தான் டெனிம், ஒரிஜினல் டெனிம். கொட்டுங்க இதை. இதையும் கொட்டிட்டு இஞ்சால கொட்டுங்க.
8000.
தூக்கி கொட்டுங்க தம்பி.
மூணு.
நீங்களும் பகலெல்லாம் கொஞ்சம் டயர்டாகிக்கிற டைமில் நாங்களும் பேல் வெட்ட வந்தீங்க. கொட்டுங்க, இதையும் தூக்கி கொட்டிடுங்க தம்பி. கலர் செட் அப்படியே இருக்கு. அப்படியே தூக்கி கொட்டுங்க, தூக்குங்க, அப்படியே தூக்கி கொட்டுங்க. இவ்வளோ இல்லை சாமான், இன்னமும் நிறைய இருக்கு. இது ஆறுதலாக காட்டுறதுக்காக தான் கஸ்டமர் போக மட்டும் நின்று அழகாக காட்டுறோம். வெளியூர் கஸ்டமர்கள் இன்ஷா அல்லாஹ் எனி டைம் நீங்கள் 4ஆம் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே வரலாம். வந்து இதை நாங்கள் என்ன சொல்கிற விலைக்கு ஒரு டெனிம் 5500 ரூபாய், மூணு டெனிம் இதை 8500 ரூபாய் தர போகிறோம். மூணு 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 பீஸுக்கு. அதே போல் தான் இந்த சரம் ஆஃபரும் உங்களுக்கு 5000 சாமான் வாங்குகிற கஸ்டமருக்கு, நல்லா தெளிவாக விளங்கிக்கோங்க, 5000க்கு சாமான் வாங்குகிற கஸ்டமருக்கு 1000 ரூபாய்க்கு நாலு சரம் கொடுக்குறோம். அதில் புது டிசைன் எல்லாம் இப்போ கொண்டு வந்திருக்கோம். அதில் வேண்டிய அளவுக்கு சாமான் எங்கள்கிட்ட இருக்குது. இதை வாங்கி விற்கிற அந்த டைப்புக்கு இல்லை, கஸ்டமர் பிரயோசனம் அடைக்கிறதுக்குரிய சாரம். அதே போல் தான் இந்த அருகி ஷர்ட் மேலுக்கும் எல்லாம் போயிட்டு காட்டுவார். அதால் இந்த இருக்கிற ஷர்ட்டுகள் தான் உங்களுக்கு 1450 ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிருக்கு. அதில் இருக்கிற சாமான்கள் இதில் இருக்குது. இந்த அருகி இந்த மாதிரி நிறைய ஐட்டம் எல்லா சைஸும் அதில் இருக்குது. சாமான் முடிய முடிய தரத்துக்கு சாமான் கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி லினன் ஷர்ட்டுகள் தான் 1450 ரூபா. தேவையான சைஸாக எடுத்துக்கோங்க. இதுவும் 4ஆம் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் தாரோம். அதே போல் மகன் எல்லாம் ப்ளீஸ் பண்ணி கோச்சிக்காமல் இதில் அஞ்சு தட்டையும் சும்மா ஒரு சுற்றி கஸ்டமருக்கு கொஞ்சம் காட்டுங்க.
அப்படியே சொன்னதும் நாங்கள் அப்படியே முபாரக் இமேஜினுடைய ஒவ்வொரு ஃப்ளோராக ஏறி ஏறி பார்த்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஷர்ட் வேணும்டா ஷர்ட், முபாரக் சரம் வேணுமெண்டா முபாரக் சரம், அதே மாதிரி ஷூ ஐட்டம், இப்படி எக்கச்சக்கமான ஐட்டம் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்துச்சு. அப்படியே நாம் அடுத்த ஃப்ளோருக்கு விசிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஏறி போனோம் அப்படின்னு சொன்னால் அங்கே பார்த்தா டிஷர்ட் ஐட்டத்தில் எக்கச்சக்கமான வெரைட்டியில் நிறைய பிராண்டட் டிஷர்ட் ஐட்டம் அங்கே இருக்குது. ஸோ எல்லாருக்குமே வந்து டிஷர்ட் எடுத்துக்கொள்ளையிலும், ஸோ இந்த டிஷர்ட் அந்த டிஷர்ட்னு இல்லாமல் என்ன டிஷர்ட் வேணும் என்றாலும் உங்களுக்கு அங்கே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து டிஷர்ட் கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. அண்ட் அதே நேரத்தில் வந்து ஷார்ட்ஸ் ஐட்டமும் உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
அவங்களோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். அப்படியே நாம் செகண்ட் ஃப்ளோருக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஃப்ளோரில் உங்களுக்கு தேவையான எல்லா விதமான ஷர்ட் ஐட்டத்தையும் எல்லா விதமான சைஸ்லையுமே உங்களுக்கு அழகான முறையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எடுத்து காட்டணும் அப்படின்னு இல்லை, அதில் எல்லாமே ஹேங் பண்ணி தான் இருக்குது, அழகான முறையில் மெர்ச்சன்டைசிங் பண்ணி. ஸோ அதிலிருந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது தவிர்த்து காட்டன் ட்ரௌசர்ஸ், டெனிம், இதில் எல்லாமே ஒவ்வொன்றும் வெரைட்டியாக இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆஃபரில் டெனிம் ஐட்டம் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அந்தந்த ப்ரைஸுக்கு அந்தந்த ஐட்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதை என்ன ப்ரைஸில் என்ன ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது ஒஃபிஷியல் ஐட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்கச்சக்கமான ஒஃபிஷியல் ஐட்டம் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக வந்து எம் கிளாஸ் அப்படின்னு சொல்கிற முபாரக்கினுடைய ஒரு பிராண்ட் தான் இந்த ஷர்ட் ஐட்டத்தில் இருக்குது. அதுவும் வந்து ஸ்பெஷலான ஒரு ஐட்டம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெட்டிங்குக்கு தேவையான குர்த்தி செட்டாக இருக்கேலும், குர்தாவாக இருக்கேலும், அடுத்தது கோட் செட்டாக இருக்கேலும், என்ன வேணும் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு வேஸ்ட் டி ஷர்ட் அப்படின்னு சொல்லி என்ன வேணும் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு அவங்களோட ஃப்ளோரில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது தவிர்த்து இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி அத்தனை ஆஃபர்களுமே நீங்கள் பெட்டிக்லோ மெயின் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற முபாரக் டெக்ஸ்டைலில் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
ஸோ இது எல்லாத்துக்குமே நீங்கள் முபாரக் இமேஜை ட்ரை பண்ணலாம். அதையும் தாண்டி முபாரக் டெக்ஸ்டைலில் பெண்கள் சிறுவர்களுக்கான உடைகளையும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கொள்ளலாம். கிழக்கிலங்கையின் நவநாகரிக ஆடைகளின் களஞ்சியம் அப்படின்னு சொல்லலாம் முபாரக் டெக்ஸ்டைல். ஸோ நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். போய் இல்லாட்டி ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் Alam.